அவனை மீசை பெருசா வச்சுக்கிட்டு நீ தான் ஆண்ட பரம்பரை, நீ தான் ரெண்டு கிராம் இருக்குமா அந்த மீசை மயிறு, அதை வச்சுட்டு நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லு. தமிழ்நாடு ஆன்டி காஸ்ட் ஸ்டேட் கிடையாது. இடைநிலை சாதிக்காரர்களுடைய வன்முறையை நீங்க ஓப்பனா பேசிதான் ஆகணும். கள்ளர்கள் பண்ற வன்முறையும் கவுண்டர் பண்ற வன்முறையும் கோனார்கள் பண்ற வன்முறையும் நீங்க பேசிதான் ஆகணும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை என்று சொன்னது கடும் கண்டனத்திற்குரியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எதிர்கட்சியாக இருக்கும்போது நன்றாக பேசுகிறார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேற மாதிரி பேசுறார். எப்போதுமே திமுக எனக்கு எதிர்கட்சியா இருக்கும்னு தான் விரும்புறேன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு நம்ம தள்ளிடுவாங்களோன்னு தோணுது. நார்த் இந்தியாவில் இன்னும் மோசமா இருக்கு. என்ன பண்றாங்கனாக்க சிறுநீர் குடி சிறுநீர் ஊத்துறாங்க இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிறாங்க, நிர்வாணமா ஊர்வலம் போறான். தலையில இருந்து பிறந்தவங்களாம் பிராமணன், தோல்ல இருந்து பிறந்தவங்களாம் சத்திரியன், இடுப்புல இருந்து பிறந்தவங்களாம் வைஷ்ணவன், காலில இருந்து பிறந்தவங்களாம் சூத்திரன். அப்ப நீங்க எங்கடா பிறந்தீங்க? அப்பதான் பெரியார் சொன்ன மாதிரி நாங்க தானே அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் எண்பதுக்கு மேற்பட்ட சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு லோக்சபால ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மூன்று ஆணவ கொலைகள் தான் நடந்திருப்பதாக கொஸ்டின் அவரில் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம எடுத்திருக்கக்கூடிய டேட்டாவில் பார்த்தீங்கன்னா எண்பது ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. கடந்த முப்பது ஆண்டு கால தமிழக வரலாற்றில் ஏழே ஏழு ஆணவ கொலைகளுக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கு செஷன் கோர்ட்டில். அது குறிப்பாக பார்க்கணுன்னாக்க திருநெல்வேலி கல்பனா வழக்கு இரண்டு சங்கர், அதுக்கப்புறம் திருவாரூர் அமிர்தவல்லி, நாகப்பட்டினம் அபிராமி, கண்ணகி முருகேசன், கோகுல்ராஜ், இறுதியாக அண்மையில் மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த வர்ஷினி பிரியா கனகராஜ். இந்த ஏழு ஆணவ கொலைகள் தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா மூன்று பறையர் பாதிக்கப்பட்ட வழக்கு, மூன்று பள்ளர் பாதிக்கப்பட்ட வழக்கு, ஒன்று அருந்ததியர் பாதிக்கப்பட்ட வழக்கு. பிற்படுத்தப்பட்டோருக்குள்ளே நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளுக்கு இதுவரை தண்டனை கிடைச்சதில்லை. ஷெட்யூல்டு காஸ்டுக்குள்ளே நடக்கிற ஆணவ கொலைகளுக்கும் இதுவரை தண்டனை கிடைச்சதில்லை. ஆண்கள் மட்டும் கொல்லப்படுறது கிடையாது, பெண்கள் நிறைய கொல்லப்படுறாங்க. ஆணவ கொலைகளில் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி மூணு நடந்த கண்ணகி முருகேசன் வழக்கு நமக்கெல்லாம் தெரியும்.
முருகேசனை அடித்து சித்திரவதை பண்ணி நெய்வேலி நிலக்கரியில குழி தோண்டி வச்சிருந்தாங்க. முந்நூறு அடி குழியில தலைகளை தொங்க விட்டு எங்க கண்ணகின்னு கேட்டுதான் கண்ணகியை இழுத்துட்டு வந்து முருகேசனை இழுத்துட்டு வந்து இரவு நேரத்துல வச்சு காதலையும் வாயிலையும் விஷத்தை ஊற்றி கொன்று எரித்து சாம்பலாக்குனாங்க. இதை இன்ஸ்பெக்டருக்கும் தெரியும், எஸ்ஐக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த சம்பவம் தீர்ப்பு எப்ப கிடைச்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் எவ்வளவு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சிஸ்டம் எவ்வளவு மோசமாக இருக்கு. நான் மிகவும் நேரடியாக குற்றச்சாட்டு விரும்புவதே இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களையும் நீதிபதிகளும் தான் நான் குற்றச்சாட்டு விரும்புகிறேன். ஆணவ கொலையில சங்கர் ஆணவ கொலையில ஏ ஒன் குற்றவாளியான இருக்கக்கூடிய சின்னசாமி விடுதலை செய்த சங்கரநாராயணன் இப்போ என்ன வேலை பார்த்தாருன்னா கண்ணகி முருகேசனுக்கு குற்றவாளிக்கு ஆஜராக அவர் வக்கீலா இருக்கார். சங்கர் வழக்குல வந்துட்டு குற்றவாளிகள் புகைப்படம் வெளியே வந்துருச்சுன்னு கொந்தளிச்ச ஜஸ்டிஸ் நாகமுத்து இப்ப கண்ணகி முருகேசன் குற்றவாளி வழக்குல வந்து அவர் குற்றவாளிகளுக்கு ஆஜராக இருக்கிறார். நீதிபதியாக இருக்கின்ற போது ஆணவ குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தவர்கள் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வாதாடுற வக்கீலாக மாறி இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாடு ஆன்டி காஸ்ட் ஸ்டேட் கிடையாது. நம்ம எல்லாம் பூச்சி முழுகிட்டு கிடக்கிறோம். தமிழ்நாடு ஆன்டி ஸ்டேட் கிடையாது. அதை நீங்க உடைச்சு பேச வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இடைநிலை சாதிக்காரர்களுடைய வன்முறையை நீங்க ஓப்பனா பேசிதான் ஆகணும். கள்ளர்கள் பண்ற வன்முறையும் கவுண்டர் பண்ற வன்முறையும் கோணார்கள் பண்ற வன்முறையும் நீங்க பேசிதான் ஆகணும். இல்ல இப்படி பேச முடியாது, நேரடியா பேச முடியாதுன்னு சொன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அதை நீங்க உடைச்சு பேசினாதான் ஆணவ கொலைக்கான தீர்வை நான் கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். நான் தமிழ்நாடு நம்ம எவ்வளவோ பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல நிலக்கோட்டை நடந்த முதல் ஆணவ கொலையை நான் பார்க்கிறப்ப பதட்டமா இருந்துச்சு. பையன் தலித் பையன், பொண்ணு நான் தலித் பொண்ணு, ரெண்டு பேரையும் பிரிச்சு கூட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து நடக்குது. அந்த பொண்ணு நாய் சங்கிலியால கட்டி போடுறாங்க. ஊர் மந்தையில ஊர்ல எல்லாம் வரி வசூல் பண்ணி ஒரு தண்ணி டேங்க்ல வந்து மஞ்சளையும் வேப்பலையும் கலந்து ஊரையே கழுவி விடுறான், கோவிலை கழுவி விடுறான். அந்த பொண்ணுக்கு நாய் தட்டுல தான் சாப்பாடு வைக்கிறான், நாய் சங்கிலியால கட்டி போடுறான். அங்கிருந்து வந்தவன் போய் போய் ஒரு பறையும் கூட தங்கிட்டு வந்துட்டியாட்டி திருட்டு முண்டைன்னு சொல்லி செருப்பு காலால எட்டி நெஞ்சில உதைக்கிறான். மூணு நாள் ஆச்சு, விஷம் ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. தமிழ்நாட்டில் நடந்தது.
கடந்த வருடம் பட்டுக்கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்டுக்கோட்டையில போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு போய் பொண்ணை எரிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு வெளியில எல்லாத்துக்கும் தெரியும். ஊரே சேர்ந்து மறைக்கிறாங்க. பேரையூர்ல கரி கரிமூட்டத்துல வச்சு எரிக்கிற வழக்கு நடந்துச்சு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அழகேந்திரன் என்கிற இளைஞரை ஆண் உறுப்பை வெட்டி தலையை வெட்டி கொலை பண்ண சம்பவம் நடந்துச்சு. மார்ச்சூர்ல நாங்க போய் பார்க்கும்போது இவ்வளவு சைஸ்ல உள்ள உடம்புல புழு நெளிஞ்சிட்டு இருந்துச்சு. திருவண்ணாமலையில துறை தேன்மொழின்னு ஒரு வழக்கு, வெளியில யாருக்கும் தெரியாது. காதலிக்கிறாங்க, துறையை காணும், எட்டு மாசமா காணும். எட்டு மாசம் கழிச்சு பாக்குறாங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாழுங்கிணத்துல ஒரு மூட்டை மிதக்குது. அந்த மூட்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா கை கிடக்குது, தனி தலை தனியா கிடக்குது, கால் தனியா கிடக்குது, ஆண் உறுப்பு வெட்டி தனியா கிடக்கு, எல்லாம் கட்டி உள்ள கிடக்கு. அதனுடைய சார்ஜ் ஷீட்டை நான் படிச்சு பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தூங்கல. என்ன இருந்துச்சுன்னா சார்ஜ் ஷீட்ல அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த தேன்மொழி துறைக்கு எழுதின ஒரு கடிதத்தை வாசிக்கிறான். அவன் அண்ணங்காரன் கையில கிடைச்சிருச்சு. இந்த கடிதத்தை வாசித்து வாசித்து ஒவ்வொரு உறுப்பா விட்டுறான். அந்த கடிதத்துல நீயும் நானும் கைகோத்து நடந்துட்டு போனோம், நீ என் தோல்ல சாஞ்ச, நான் முத்தம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த கையை பிடிச்சல்ல அந்த விரலை வெட்டுறான். நீ தோல்ல சாஞ்சலன்னு அந்த கழுத்தை வெட்டுறான். ஒண்ணு ஒன்னா வெட்டிட்டு கடைசியில் இதுக்காண்ட ஆசைப்பட்டுன்னு சொல்லி ஆண் உறுப்பை வெட்டி கடைசியில் தலையை வெட்டி துண்டிச்சு சாக்கு மூட்டில் வச்சு கட்டி கொடுக்குறான். இது வந்து சார்ஜ் ஷீட்ல இருக்கு. தோழர்களே, மிக மோசமான சூழல் இருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை என்று சொன்னது கடும் கண்டனத்திற்குரியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நந்தி சுவாதி வழக்குல ரெண்டு பேருடைய உடலும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாண்டியா குளத்துல மிதந்துட்டு கிடக்குது. அவன் அம்பேத்கர் ஷீட் போ டிஷர்ட் போட்டிருக்கிறான். நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி அவன் சடலம் எடுக்கப்படுது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கா. எப்படி உன்னுடைய வயிற்றுல எங்க குழந்தை இருக்கலாம்னு சொல்லி கிழிச்சுதான் அந்த அந்த பொண்ணை கொண்டு போய் மாண்டியா குளத்துல வீசி இருந்தாங்க. பதினஞ்சாம் தேதி வந்து நந்தீஷுடைய சடலம் கிடக்குது, பதினேழாம் தேதி வந்து அவனுடைய சடலம் கிடக்குது. அப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரு, நாங்கள் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றுவோம்.
இது அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இப்ப ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை என்றார். எதிர்கட்சியாக இருக்கும்போது நன்றாக பேசுகிறார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேற மாதிரி பேசுறார். எப்போதுமே திமுக எனக்கு எதிர்கட்சியா இருக்கணும்னு தான் விரும்புறேன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு நம்ம தள்ளிடுவாங்களோன்னு தோணுது. இதை நீங்க வெறும் திமுக திராவிட அரசோட முடிச்சு போட நான் விரும்பல. நான் அங்க பிரச்சனை இருக்கு, நிர்வாக ரீதியாக பிரச்சனை இருக்கு, இது பேசிதான் ஆகணும், உடைச்சுதான் பேசிதான் ஆகணும். இது பேசாமலாம் இருக்க முடியாது. பட்டியல் சாதிக்குள் நடக்கலையா? நடக்குது. இப்ப சதீஷ்குமார் ரெண்டு பேருமே தேவர் தான். கொள்ளையா கொள்ளையா? ஆண் என்று பொண்ணுடைய உடம்பை எப்படி பாக்குறான்? காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா பாக்குறான். என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது. அதான் அந்த ஆணவ கொலைக்கான மிக முக்கியமான இடம். இது வெறும் காஸ்ட் இஷ்யூ மட்டும் இல்லை, ஜெண்டர் இஷ்யூ. இது ஜெண்டர் லென்ஸ் போட்டு இது பார்க்க வேண்டியது இருக்கு. என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் ஜாதி காப்பாற்றப்படும். அப்ப அவளுக்கான விருப்பம் அதுல எதுவுமே கிடையாது. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, அது காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்லை, காஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ற இன்ஸ்டிடியூஷனா பாக்குறான். ராமதாஸ் வந்து எனக்கு என்ன வருத்தம்னா, ராமதாஸ் வந்து இளவரசனுடைய, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இளவரசன் தற்கொலையா கொலையான்னு கண்டுபிடிப்பதற்கு போடப்பட்ட கமிஷனுடைய செலவு ரெண்டு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம். ஆனா ஒத்த ரூபா கூட அவங்களுக்கு காம்பன்சேட் கொடுக்கப்படல. கமிஷன்ல ரெண்டு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை போட்டு செலவு, யார் வீட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு, ஆனா குடும்பத்தினருக்கு ஒரு பைசா போய் சேரல. கோகுல்ராஜ் வரைக்கும் ஜஸ்டிஸ் சம்பத்குமார் சொல்றாரு, கொலை செய்த யுவராஜுக்கும் கோகுல்ராஜுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சுவாதிக்கும் யுவராஜுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் கவுண்டர் பொண்ணை நீ எப்படி காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை கொண்டு போய் சித்திரவதை பண்ணி தலையை துண்டிச்சு, நீங்க நல்லா பார்க்கலாம், தலையும் ஆணுறுப்பையும் கொள்ற சிஸ்டம் இருக்கும் அதுக்குள்ள. ஆணவ கொலை ஒரு வழக்குல நீங்க எடுத்து வேலை செய்யறது அப்படின்னாக்க நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். கௌசல்யா வழக்குல ஐம்பத்தெட்டு முறை குற்றவாளிகள் பெயில பெயிலுக்கு போனாங்க. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, ஐம்பத்தெட்டு முறை. ஐம்பத்தெட்டு முறையும் போய் நம்ம என்ன கேட்க வேண்டியது இருக்கும், அப்சேஷன் தெரிவிக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. தீர்ப்பு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இது காதல்ன்றது இயல்பா எல்லாத்துக்கும் வரும். நான் காதலிக்கவே இல்லைன்னு யாரா சொன்னாங்கன்னா மனநல மருத்துவரை போய் பார்க்கணும்.
அப்படி வராமலாம் இருக்காது. எல்லாருக்கும் லவ் வந்து இயற்கையாக வரதான் செய்யும். அது அது வந்து வீட்டில் எல்லாருக்கும் அந்த காதல் வரும். ஆனால் காதலிக்கவே கூடாதுன்னு சொல்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குன்றதா இருக்கு. ஸோ இது ரொம்ப ஒரு ஜெண்டர் இஷ்யூவாக பார்க்கணும். தமிழ்நாடு வந்து ஒரு மோசமான சூழ்நிலையில இருந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல காவல் அவர் ஆணவ குற்றங்கள் நம்ம வகைப்படுத்துறோம், கொலைகள் மட்டுமில்லை. ஏற்கனவே லதா சிங் வெர்சஸ் யூபி வழக்குல சொல்றாங்க, இந்து திருமண சட்டம் சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரானது இல்லைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி Vikesh Yadav versus U P, Asha Ranjan versus Bihar போன்ற வழக்குல ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்யற முடிவுல யாரும் தலையீடு செய்யக்கூடாதுன்னு இருக்கு. கிருஷ்ணா மாஸ்டர் வெர்சஸ் யூபி என்கிற வழக்குல நான் மனித உரிமை தளத்துல இருக்கிற ம- மரண தண்டனை மீது எனக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க ஆணவ கொலைகள். இன்னும் ஒரு வழக்குல இருக்கு, மும்பை வழக்குல. கான்ஸ்பிரன்சி மட்டும் இல்லை, சதி மட்டும் இல்லை, அவன் ஆணவ கொலைன்னு செய்யணும்னு திங்க் பண்ணாலே மரண தண்டனை கொடுக்கலான்னு இருக்கு ஒரு மும்பை வழக்குல, ஒரு வழக்குல இருக்கு. அவ்வளோலாம் நீதிமன்றங்க அவ்வளோ எழுபத்தைந்து தீர்ப்புகள் இருக்கு இதுவரை சாதகமா. இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்பலுக்கான ப்ரொடெக்ஷன் சென்டர் ஃபார்ம் பண்ணணும்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து சக்தி வாகினி வழக்குல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கூட இதுவரை போடல. காங்கிரஸ் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கும்போது அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரமும் சட்ட அமைச்சராக இருந்த வீரப்ப மொய்லியும் நாங்கள் ஆணவ கொலை தடுப்புக்கு தனிச்சட்டம் கொண்டு வருவோம், நாங்கள் இதுவரை போடல. ஏற்கனவே ராஜஸ்தான்ல ஒரு மூணு பக்கம் பில் இருக்கு. நாங்க என்ன பண்ணுவோம், இங்க தோழர் வன்னியர் தோழர் இருக்கிறாங்க, நம்முடைய மூத்த தோழர் குளத்தூர்படி தோழர் இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம ஜெயராணி இருக்காங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கூட்டமே மதுரையில் நடத்தணும். நாங்களே ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணோம். பதினாறு ஸ்டேட்ல நடத்தணும், ஒரு ஒரு இடத்துல நடத்தல. டெல்லி, யூபி, ராஜஸ்தான், மொத்தம் எழுநூறு பேர் அந்த சட்டத்தை எழுத்தணும். என்னுடைய தலைமையில் நடந்துச்சு அது. அந்த சட்டத்தை டிராஃப்ட்ல இருபத்தி ஏழு பக்கம் ஒரு காம்ப்ரஹென்சிவான இது. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மெம்பர்ஸ் இருந்தாங்க, ஸ்காலர் இருந்தாங்க, விசி இருந்தாங்க, லா கமிஷனுடைய மெம்பர்ஸ் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஒரு சட்டம் ஏற்றணும்னாக்க உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடாது. நேஷனல் லா கமிஷன் பார்ப்பாங்க, பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி பார்ப்பாங்க, பார்லிமெண்ட் கமிட்டி பார்ப்பாங்க, இரண்டு அவையில் வாதம் பண்ணப்படும். இதெல்லாம் நடக்குது. இது எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் தான் உருவாக்கி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எம்பியை பர்சனலா பார்த்து இது கொடுத்தோம். இது போக தமிழ்நாடு முதலமைச்சரையும் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இது முக்கியமான சட்டம், நீங்க கொண்டு வாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஒரு ப்ரோக்ரெசிவான ஸ்டேட், மாற்றுக்கிறது கிடையாது. நார்த் இந்தியா ஒப்பிடும்போது தமிழகம் வந்து உண்மையாலுமே ஒரு சமூக நீதி மண்ணு தான். அதுல நிறைய குறைகள் இருந்தாலும் ஒரு ப்ரோக்ரெசிவான ஸ்டேட், மாற்றுக்கிறது கிடையாது. நம்மளே அதை செய்யாட்ட என்ன செய்ய முடியுன்றதா இருக்கு. ஒன்று. இரண்டு, சங்கர் கேஸ்ல கௌசல்யா கொல்லப்படாமல், சாரி சங்கர் கொல்லப்படாமல் கௌசல்யா கொல்லப்பட்டிருந்தால் எஸ்சி ஆக்ட் போட்டிருப்பாங்களா?
கவின் வழக்குல கவின் கொல்லப்படாமல் அந்த சுர்ஜித் வந்து அவங்க அக்கா சுபாஷினியை கொண்டு வந்தா எஸ்சி ஆக்ட் போட்டிருப்பாங்களா? ரெண்டு பேரும் ஒரே சமூகம் இல்லை, எஸ்சி ஆக்ட் வராது. இந்த ஆணவ கொலைகள்ல கிடைத்த தண்டனைகள் எல்லாம் எஸ்சி ஆக்ட்ல கிடைச்சது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இது ஆணவ கொலைக்குன்னு இந்த ஏழு தண்டனையும் கண கணக்கெடுத்துக்க முடியாது. இதெல்லாம் எஸ்சி எஸ்டி வழக்கில் கிடைத்த தண்டனைகள் தவிர ஆணவ குற்றங்களுக்குன்னு கிடைக்கல. நார்த் இந்தியாவில் இன்னும் மோசமா இருக்கு. என்ன பண்றாங்கனாக்க சிறுநீர் குடி சிறுநீர் ஊத்துறாங்க இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிறாங்க, நிர்வாணமா ஊர்வலம் போறான். ரெண்டு பேருமே அக்கா த அக்கா தங்கச்சி அண்ணன்னு டிக்ளேர் பண்ண வைக்கிறான் பஞ்சாயத்து போட்டு. நடக்குது, நிறைய நார்த் இந்தியா நடக்குது. ஸோ தமிழகம் வந்து அப்ப இது இதுக்கு ஒரு சட்டம் தேவை இருக்கு. ஏற்கனவே நம்ம தோழர் வே பாரி சொன்ன மாதிரி தனி சட்டம் இருந்தாதான் அதுக்கு என்ன இருக்கணும், தனி நீதிமன்றம் இருக்கும், தனி பிபி இருப்பாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போடுவாங்க, அதுக்குன்னு தனி வந்து ரூல்ஸ் வந்து நம்ம கொண்டு வர முடியும். இன்னும் கொஞ்சம் சட்டத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். இதுக்காக தான் இந்த தொடர்ச்சியாக இந்த கேம்பெயினை கொண்டு போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல முடிச்சிருப்போம்ல, இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாதிரி ஆணவ குற்றங்களுக்கான பரப்புரை. இன்னும் சொல்ல போனாக்க தென் மாவட்டம் நிறைய ஆதரவு இருக்கு, நிறைய பேர் வந்து கலந்துக்குவாங்க இந்த மாதிரியான பரப்புரையில். அந்த இருபத்தஞ்சு கூட்டங்களுக்கும் தலைமை யாருன்னா கௌசல்யா தான். கௌசல்யா தலைமையில தான் அது நடத்தப்படுது. ஏன்னா கௌசல்யா வந்து ஒரு ஐக்கான். உண்மையாலுமே கௌசல்யா பாராட்டணும். என்ன காரணம் அப்படின்னா, கௌசல்யாட்ட யாராவது அவங்க அப்பா விடுதலை பண்ண போது கூட பத்திரிக்கையாளர் கேட்டாங்க, உங்க அப்பா விடுதலை பண்ணிட்டாங்களாமேன்ட்டு. எங்க அப்பான்னு சொல்லாதீங்க, அக்யூஸ்ட் நம்பர் ஒன்று என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் அவங்க சொன்னாங்க. இது இந்த கெட்ஸ் வந்து யாருக்கும் வராது. எந்த அதே மாதிரி நம்ம இளவரசன் கேஸ்ல அது நம்மளுடைய பண்புகள், அதான் நம்மளுடைய சேரி பண்பாடுன்றது. இளவரசன் செத்து போய் மார்ச்சில் கிடக்கிறாரு. அவங்க அவங்க அப்பா கிட்ட அவங்க கணவர்கிட்ட போய் கேட்கறாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னான்ட்டு. தான் பையன் செத்து போனதை பத்தி பேசல அவரு. திவ்யா என் மருமகள் அல்ல, என் மகள், அவளுக்கு மறுமணம் செய்ய வைக்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னார். பையன் செத்து போய் மார்ச்சில் கிடக்கிற தருவாயில் ஒரு பொண்ணு நல்லா இருக்கும்னு நினைக்கிற மனசு சேரி பண்பாடு. எந்த எந்த இப்போ நான் தலித் சமூகம் தான், என்னுடைய மனைவி தேவர் சமூகம், எங்க மாமனார் வந்து ஒரு இடதுசாரி, கல்யாணம் பண்ணி வச்சார், ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. எங்களுக்கு வந்து ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய எதிர்ப்புலாம் இல்லை, ஒரு பெரிய எதிர்ப்பே இல்லை. என் மனைவி அடிக்கடி சொல்லுவாங்க, தெகல்கால வந்து ஒரு இந்தியாவின் ஒரு சிறந்த கப்புள்னு தேர்ந்தெடுத்தாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு எங்களுக்கு இதுவரை தெரியல, அது வேற விஷயம். ஆனால் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ என் மனைவி சொல்லுவாங்க, சொன்னாங்க ஒரு இடத்துல, அந்த எண்டில் அந்த இடத்துல சொல்லுவாங்க என்னன்னா, கதிர் தன் அடையாளத்தை எப்பவுமே தன்னை தலித்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து என் அடையாளத்தை சொல்ல கூச்சப்படுவேன். ஒடுக்கப்படுறவன் தன் அடையாளத்தை சொல்ல பெருமைப்படணும், இடைநிலை சாதிக்காரன் தன் அடையாளத்தை சொல்ல கூச்சப்படணும், ரெண்டும் சாதி ஒழிப்பு அப்படின்னா.
ரெண்டும் அந்த இடம் இருக்கு. ஆனா இங்க இங்க மாசம் மீசம் இதா இருக்குது. பாவம் தென் மாவட்டங்கள்லாம் பாவம், அவனை இளைஞர்கள் பாவம். நான் இன்னுமே சொல்றேன், கள்ளர் இளைஞர்களுக்காகவும் கவுண்டர் இளைஞர்களுக்காகவும் வருத்தப்படுறேன். ஏன்னாக்கா அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, பாவம். அவனை மீசை பெருசா வச்சுக்கிட்டு நீ தான் ஆண்ட பரம்பரை, நீ தான் ரெண்டு கிராம் இருக்குமா அந்த மீச மயிறு, அதை வச்சுட்டு நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லு. அவனுக்கு படிப்பு முக்கியம், கல்வி முக்கியம், வேலை வாய்ப்பு முக்கியம், பக்கத்துல இருக்கிறவன்ட்டு அன்பா பழகணும்னு சொல்லி கொடுக்காம அவனை போய் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாதுங்க. எளிய மக்கள்கிட்ட பேசும்போது ஒரு ஊர்ல கலவரம், வெயில் வெயிலடிச்சாம்பட்டின்னு ஊர்ல கலவரமாகி போச்சு. எனக்கு அப்ப எனக்கெல்லாம் லெசன் அது. ஆக்சுவலி ஊர்ல வந்து தலித்தும் நான் தலித்தும் மோதிக்கிட்டாங்க. நான் நினைச்சிட்டு அந்த ஊர்ல வந்து ரொம்ப ஒரு மோசமான இடம் இருந்துச்சு, பஞ்சமா இருக்கு ஒரு இடம், இன்னொரு இடம் வசதியா இருக்கு. அந்த பஞ்சமான குடியிருப்பு தான் தலித் குடியிருப்பு. நானா போய் நினைச்சு போய் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கேன், என்னடா நம்ம மக்கள்லாம் இவ்வளவு வறுமையில இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்க. ஒரு அம்மா செம்பில் தண்ணி கொடுத்தாங்க. அந்த தண்ணியை வச்சுட்டு திருப்பி உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, தைரியமா தண்ணி குடிங்க, நாங்கள் ஒன்றும் எசி விட்ட ஆளுகள் இல்லைன்னாங்க. ஐயோ, அங்க வசதியா இருக்கிறவன் வந்து தலித்தா இருக்கிறான் அந்த ஊர்ல. என்னடா இது, இவனுக்கு இவ்வளோ இந்த காஸ்ட் இருக்கு பாருங்க. வெள்ளைக்காரன்லாம் நிறைய கேட்பான். வெளியில போய் அரங்கில கேட்கும்போது உங்க ஊர்ல எப்படா தலித்துன்னு கண்டுபிடிக்கிறான்? அவன் வந்து இல்லடா, தலையில இருந்து பிறந்தவன் பிராமணன், தோல்ல இருந்து பிறந்தவன் சத்திரியன், இடுப்புல இருந்து பிறந்தவன் வைஷ்ணவன், காலில இருந்து பிறந்தவன் சூத்திரன். அப்ப நீங்க எங்கடா பிறந்தீங்க? அப்பதான் பெரியார் சொன்ன மாதிரி நாங்க தானே அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு. இது என்ன சிஸ்டம்? இந்த அவன் கேட்கறான், தலையிலிருந்து எப்படா பிறக்க முடியும் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கான்டா எங்க ஊர்ல, அதை நம்பிட்டு இருக்காங்கடா பல பேரு. இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு சூழல்ல, ஒரு காஸ்ட் சூழல்ல நிறைய இருக்கு. அதனால நீங்க எளிய, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நம்மளை விட சிறந்தவர்கள் யாருன்னா சாதாரண பெண்கள். எங்க ஊர்ல ஒரு அம்மா இருக்காங்க, தலித் லேடி, இதோட முடிச்சுக்கிறேன் நான். அவங்க பேர் வசந்த மாளிகை. வசந்த மாளிகை. ஏன்னா எங்க அப்பா வசந்த மாளிகை சினிமா பார்த்து வரும்போது அந்த பொண்ணு பிறந்துச்சு. நல்ல வேளை அன்னைக்கு குலபேகாளி படம் பார்க்கல அவர். குழந்தை போய் கொண்டு போய் உசிலம்பேட்டில் சேர்க்குறாங்க, கர்ப்பிணி பெண். இந்த கொண்டை ஊசியை வச்சு குத்துறாங்க. குழந்தை அந்த ஆள் குத்துன உடனே அது வந்து பனிக்கூடம் உடஞ்சி போச்சு. இங்கிருந்து மதுரை ஜிஹெச் கொண்டு வராங்க, குழந்தை செத்து போச்சு. குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கும்போது கர்ப்பப்பை கிழிஞ்சு போச்சு. அந்த யூரின் பேக் தொங்குது. தொங்குன உடனே கர்ப்பப்பை கிழிஞ்சு போச்சு. வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, இனிமேல் குழந்தை பெற்றுக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கலான்ட்டாரு. என்னை பார்க்க வந்திருந்தாங்க. இந்த பை தொங்கிட்டு இருந்துச்சு. நான் கேட்டேன், என்ன ஆச்சு என்ன ஆச்சு? இல்லை சார், என் வீட்டுக்காரர் வந்து வாழ மாட்டாரு, நீங்கள் கொஞ்சம் பேசி என்னை வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் மாதிரி ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. சரி, வீட்டுக்காரோட பிறகு பேசுவோம், முதல்ல இந்த யூரின் பேக்குக்கு நம்ம ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் மதுரையில் வடமலையான ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த டாக்டர் புகழேந்தி அவர்கிட்ட பேசணும்னா அவர் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னு பண்ணி கொடுத்துட்டாரு.
ஒரு மூணு மாதம் கழிச்சு வசந்த மாளிகை வந்துச்சு. என்ன வசந்த மாளிகை, இப்போ எப்படி இருக்கீங்க சார்? நான் பெட்டிஷன் கொடுத்தேன்ல, ஆமாம், அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. என்னாச்சு, வீட்டுக்காரர் சேர்ந்து வாழ்றாரு? இல்லை இல்லை, என் வீட்டுக்காருக்கு என்னோட கர்ப்பப்பை தான் முக்கியமாக இருக்கு, அவனுக்கு கடையில் நாலஞ்சு கர்ப்பப்பை வாங்கி கொடுங்க, நான் போறேன்ட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பெரியாரும் தெரியாது, அம்பேத்கரும் தெரியாது, மார்க்ஸும் தெரியாது. ஆனால் சாதாரண கிராமப்புற பெண்கள் வந்து ரொம்ப இயல்பாக எளிமையாக இருப்பாங்க. நீங்கள் ஜனநாயகத்தை அங்கே தான் வச்சு அளவுகோலாக பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் சூழலும் அப்படிதான் இருக்கு. அதனால இது ரொம்ப இது ஆணவ குற்றங்கள் வந்து நிறைய மறைக்கப்படுது. இளம் பெண் வயிற்று வலியால் தற்கொலை வருகின்ற செய்தியை பார்ப்போம். அது விஷம் குடிச்சாலும் குடிக்க வைக்கப்பட்டாலும் தெரியாது, தூக்கில் தொங்கினாலும் தொங்க வைக்கப்பட்டாலும் தெரியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன தெரிய போகுது? விஷம் உள்ள இருக்குன்னு தெரியும், அவ்வளவுதான். எவன் செஞ்சான்றலாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து தெரியாது. இது எல்லாமே நம்மளுக்கு பெரிய சிக்கலா இருக்கு. நானும் கௌசியும் அந்த ஆந்திரா போனோம். அந்த பொண்ணு பேர் என்ன? அமீர் தான். அவங்க அவர் பேரு பிரணாயா, பிரணாய். அவங்க ஒரு ஆணவ கொலை பிரணாயை கொன்னுட்டாங்க. அமிர்தா நானும் கௌசி தான் அந்த தெலுங்கானா போனோம். அப்போ அந்த அமிர்த அமிர்தா கிட்ட நான் கேட்டேன், எப்படி நீ அவனை லவ் பண்ணுன அப்படின்னு கேட்டேன். இல்லை, எங்கள் அப்பா சின்ன வயசுன்னு சொல்லுவாரு, நீ யார்கிட்டையும் பாகுபாடு காட்டக்கூடாது, அன்பா பழகணும், இருக்கு இல்லைன்றலாம் பாகுபாடு காட்டக்கூடாது, ஆனால் எஸ்சி கிட்ட மட்டும் பேசாத, அது எவ்வளவு பேர் உருட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி வளர்த்துட்டாரு. இவன் கிளாஸ்ல ஏந்திரிச்சு அவன் தன்னை சொல்லிட்டு, அவன் ஃபர்ஸ்ட் நான் ஷெட்யூல்டு காஸ்ட்னு நானா அவன் அப்படி சொல்லும் போது அவன் அந்த புள்ள சொல்றா, அவன் ஷெட்யூல்டு காஸ்ட்னு சொன்னோடனே திரும்பி பார்த்தேன், உலகத்திலே எனக்கு அவன் தான் அழகானவனாக தெரிந்தான் அப்படின்னு அமிர்தா அந்த இதுல சொல்லுவாங்க. ஸோ இது இதுதான் இதுதான் ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கும் நான் நம்புறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.